இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டையும் திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டையும் திருச்சியோட hottest residential area K K Nagar, இந்த மூணு பகுதியும் கனெக்ட் பண்ணுற Olaiyur ring road junction point. இந்த பகுதி கடந்த ஆறு வருஷத்தில் திருச்சியில் யாருமே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மூணுலேருந்து நாலு மடங்கு எக்ஸ்ட்ரீம் டெவலப்மெண்ட்டாக ரெசிடென்ஷியல் அண்ட் கமர்ஷியலில் நடந்து பயங்கர பிஸியஸ்டான ஏரியாவாக மாறி இருக்கு. இந்த பகுதிக்கு பக்கத்தில் சைலண்ட்டாக ரெசிடென்ஷியல் டெவலப்மெண்ட் அடுத்தடுத்து நிறைய வீடுங்க வந்துட்டு இருக்க பகுதியில் நம்ம கம்பெனியோட நியூ ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். சைட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வியூ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சைட்டோட நேம் கிராண்ட் காவேரி. இந்த சைட்டோட ஒரு ஸ்பெஷல் லொக்கேஷன் அட்வான்டேஜ் என்னன்னா, பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஓலையூர் ரிங் ரோடு வழியாக வந்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு ஒரு எட்டு கிலோமீட்டரில் அக்சஸ் ஆகிடுவீங்க. கேகே நகர்லேருந்து நீங்கள் வந்தீங்கனாலும் ஆறு கிலோமீட்டர், திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து வந்தீங்கனாலும் அரௌண்ட் எட்டு கிலோமீட்டரில் ஈஸியாக அக்சஸ் ஆகிற மாதிரி, ரிங் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் ஒன் கிலோமீட்டருக்குள்ளே இந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்துடுவீங்க. அந்தளவுக்கு ஏற்கனவே இருக்க குடியிருப்பு பகுதிகளோட கண்டினியூட்டியாக அந்த ப்ராஜெக்டை நம்ம வந்து டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட் ரெசிடென்ஷியல் ஏரியாவோட கண்டினியூட்டியில் இதுக்குள்ளே ஒரு பிளாட் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி எல்லாருமே பார்த்து ஆசைப்படுற அளவுக்கு நல்ல ஒரு ஹை ஸ்டைல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட டெவலப் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மடங்கு உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷத்துலேயே மாறக்கூடிய ப்ரைம் லொக்கேஷனில் நான் டெவலப் பண்ணி கொடுத்துருக்கேன். பப்ளிக் பிளேஸ்க்கு அலாட் பண்ண இடத்துலையும் குழந்தைங்க விளையாடுறதுக்கு எல்லா எக்யூப்மெண்ட்ஸோட children's play area, gardening, security, சேஃப்டிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சைட்டு ஃபுல்லாகவே சிசிடிவி கேமரா இந்த அம்யூனிட்டிஸ் எல்லாமே டெவலப் பண்ணி கொடுத்தனால தான் இதில் அடுத்தடுத்த கஸ்டமர்ஸ் நிறையா வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. So still now limited premium plots இதில் அவைலபிள் இருக்குது. உங்களோட சைட் விசிட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். Thank you.